அது அவனுக்கு வந்து வாழ்க்கையில குரு இருந்தால் விகடகவியாகவும் ஒரு பேச்சாளராகவும் நல்லது. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறது நல்லது. எந்த இடத்துல அவங்க பெரிய லட்சாதிபதி ஆகும், கோடி வந்துருச்சாங்க. ஒருத்தவங்க நாற்பத்தஞ்சு வயசாகி கல்யாணம் ஆகல, அதுக்கு குரு பலன காரணம் குடைவன். இந்த இந்த பன்னெண்டு குடைவன் தசா புத்தி வந்தால் அவங்களுக்கு திருமண யோகத்தை. நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு வந்து குரு தசையை பத்தி சொல்ல போறோம். குரு தசைன்னா என்ன? குரு பகவான் மொத்தம் குரு தசைங்கிறது பதினாறு வருஷம். அதுல புத்தி ஒவ்வொன்றும் மாறும். குரு தசையில குரு புத்தி, குரு தசையில சனி புத்தி, இப்படி வந்து ஒவ்வொரு புத்தியும் மாறும். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன், திசாநாதன் புத்திநாதன். தசை என்பது உடல், புத்தி என்பது மூளை. தசையும் புத்தியும் உடலும் மனமும் மகிழ்ச்சியாக இருந்தால் உற்பத்தி அதிகரிக்கும். முதல்ல குரு பகவான் யார்? குரு பகவான் சொல்லக்கூடியது ஒன்பது கிரகத்துல பொன்னவன். குரு பகவான் ஒரு நல்ல கிரகம்னு சொல்லலாம். இருந்தாலும் குரு ஒரு ஜாதகத்துல கெடக்கூடாது. அது கெட்டு தசை நடத்தினா கெட்டதும் நல்லது, நல்லா இருந்து தசை நடத்தினா நல்லதும் பண்ணும். அது நம்ம குறை சொல்லக்கூடாது. சுப கிரகத்துல ஒன்பது கிரகத்துல ரெண்டு கிரகம் சுப கிரகம். அது சுக்கிரன் ஒண்ணு, குரு ஒண்ணு. இதுல குரு வந்து பிரகஸ்பதிம்பாங்க, அது முதல் சுக்கிரன். இது தேவகுருன்னு சொல்லுவாங்க. அப்படி கிடையாது, தேவகுரு அது சுக்கிரனும் தேவகுரு தான். ஆனா அது அசுரர்களுக்கு குரு, இது தேவர்களுக்கு குரு. அதனால குருதசை ஒருத்தவங்களுக்கு வரும்போது உங்க ஜாதகத்துல நல்ல இடத்துல இருந்தா அது கல்வி, ஞானம், அறிவு, திறமை, புத்தி இதெல்லாம் கொடுக்கும் கொடுக்கும். அதை நம்ம குறைன்னு சொல்ல. ஆனா குரு தனியா உட்காரக்கூடாது எந்த இடத்துலையும். குரு தனியா உட்கார்ந்து மறைஞ்சா உங்களுக்கு யோகம். குரு தனியா உட்கார்ந்து இல்ல மற்ற கிரகத்தோட சேர்ந்து உட்கார்ந்து இருந்தால் அதை விட அபூர்வம். ஏன்னா ரெண்டு ஒன்று ரெண்டு நாலு அஞ்சு ஏழு ஒன்பது பத்து பதினொன்னு இங்கெல்லாம் குரு பகவான் சேர்ந்து இருந்தா, மற்ற கிரகத்தோட சேர்ந்து இருந்தா உங்களுக்கு யோகத்தை செய்யும். ஆனா குரு தனியா இருந்தா எந்த நல்லதும் பண்ணாது. ஏன்னா குரு தனியா நின்னால் அந்த இடம் பாழ். ஆமா, குரு வந்து கிடக்கு தனியா இருந்தா கெட்டு போனா நல்லது. மூணு ஆறு எட்டாம் இடத்துல குரு இருந்தால் உங்களுக்கு யோகத்தை செய்யும். குரு கெட்டிருந்தா ஒருத்தனுக்கு புத்தி கெடும். அந்த தசா புத்தி காலத்துல அவனுக்கு புத்தி கெடும், தேவையில்லாத பிரச்சனையை வருவான், அவனுக்கு வந்து மூளை பாதிக்கும், அது சில பாதிப்பெல்லாம் இவனுக்கு கொடுக்கும். அதனால குரு பகவான் நல்லா இருந்தால் நல்ல கல்வி, நல்ல அறிவு, நல்ல உத்தியோகம், நல்ல திறமை, நல்ல உயர்ந்த நிலையில அனுப்புறதுக்கெல்லாம் இந்த குரு கை கொடுக்கும். அதே மாதிரி இதுக்கு வந்து குரு பகவான் சொல்லக்கூடியது எந்தெந்த இடத்துல இருந்தா என்னென்ன பண்ணுங்கிறத மட்டும் ஒரு சுமாரா மட்டும் சொல்லுவேன். ஜென்மத்துல குரு இருந்தால் அது ஜாதகன் வனவாசம் போவான். வனவாசம்னா வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு போற யோகத்தை கொடுக்கும். ரெண்டாம் இடத்துல குரு வந்து பத்தாம் இடத்துல குரு பார்க்கும்போது பல தேசம் செல்வான். அது அவனுக்கு வந்து வாழ்க்கையில குரு இருந்தால் விகடகவி ஆகுவான், ஒரு பேச்சாளர் ஆகுவான், அருமையா பேசுவான், நியாயமா பேசுவான். அது இல்லாம அவன் வந்து இன்னொன்று சொல்லலாம், யார் மனசையும் நோகாம பேசுவான்னு சொல்லலாம். யாரும் தவறா யாரையும் நோகடிக்க மாட்டான். ஏன்னா குரு வாக்கில் இருக்கிறது ரொம்ப நல்லது. அதுவும் குரு வாக்கில் வந்து ஆட்சியோ உச்சம் பெற்றால் இன்னும் நல்லது பண்ணும். அதே மாதிரி உங்களுக்கு நாலாம் இடத்துல குரு இருந்தால் அந்த உயர்கல்வி ஸ்தானங்கிறது நாலாம் இடம், ஐந்தாம் இடங்கிறது புத்தி ஸ்தானம், இதெல்லாம் குரு இருந்தால் ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஒன்பதாம் இடத்துல குரு இருக்கிறது நல்லது. எந்த இடத்துல குரு உட்கார்ந்தாலும் ஒன்று ரெண்டு நாலு ஏழு ஒன்பது பத்து பதினொன்று இந்த இடத்துல அஞ்சாம் இடத்துலலாம் தனியா உட்காரக்கூடாது. தனியா உட்காந்தா உங்களுக்கு பாதிப்பு கொடுக்கும் அந்த தசாபுத்தி காலத்துல. ஆனா அதே குரு மூணு ஆறு எட்டு பன்னெண்டுல தனியா போய் அது வந்து மறைஞ்சிருந்தாலோ பகை பகை நட்சத்திரமோ நீச்சமோ பெற்றிருந்தாலோ ராஜயோகத்தை கொடுக்கும். அது பொதுவான பலன். அது ஒவ்வொரு நட்சத்திரத்திலையும் உட்காரதை பொறுத்து குரு வேலை செய்யும். அது பகை நட்சத்திரத்தில் உட்கார்ந்தா பகையாகும், நட்பு நட்சத்திரத்தில் உட்கார்ந்தா நட்பும், சுய நட்சத்திரத்தில் உட்கார்ந்தால் சுயமாகவும் இருக்கும். அதே மாதிரி குரு குரு பகவான் ஒருத்தவங்க நல்லா இருந்தா சுய தொழிலில் முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அவங்க பெரிய லட்சாதிபதியாகவோ இல்லை கோடீஸ்வரர்களாக ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு அந்த தசாபுத்தி காலத்துல. நல்லா மறந்துடாதீங்க. குரு பகவானுக்கு ஒரே ஒரு கோயில் இருக்கிறது ஆலங்குடி. ஆலங்குடிக்கு உங்களுக்கு குருதசை கொஞ்சம் சரியில்லை, உங்கள் ஜோசியர் நீங்கள் பார்க்குற ஜோசியர் பக்கத்தில் எந்த ஜோசியத்தையாவது பார்ப்பீங்க, இந்த குருதசை உங்களுக்கு சரியில்லைன்னு சொன்னால் நீங்கள் நேராக ஆலங்குடிக்கு போயிட்டு வரலாம். இல்லைன்னா வியாழக்கிழமை சைவத்திலிருந்து தட்சிணாமூர்த்தி வழிபட்டு வரணும். அந்த டைம் வந்து காலையில் ஆறு டு ஏழரை, ஆறு டு ஏழரை யமகண்டம். வியாழக்கிழமை காலையில் ஆறு டு ஏழரை யமகண்டத்தில் போய் தட்சிணாமூர்த்தி வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த கஷ்டத்தை குறைக்கும் அந்த குரு பகவான். இது முக்கியமாக குழந்தைங்களுக்கு தான் இந்த குரு பகவான் பார்க்கணும். ஒருத்தவனுக்கு புத்திரபாக்கியத்தை கொடுக்கறதும் கெடுக்கிறதும் மொதல் காரணமே குரு பகவானே. அவர் பேர் புத்திரக்காரகன், புத்திக்காரகன், பூர்வ புண்ணியக்காரகன். பூர்வ புண்ணியத்தில் சொத்துல இப்போ பிரச்சனை பகை இருக்கிறவங்க தட்சிணாமூர்த்தி வழிபடலாம், குரு பகவானை வழிபடலாம். நவகிரகத்தில் இருக்கிற குருவோ இல்லை தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம். குருவும் நவக தட்சிணாமூர்த்திக்கு என்ன வித்தியாசம்னா தவகுணத்தில் இருக்கிறது தான் ஈஸ்வரன். இவர் குரு பகவான் ஒரு கிரகம். தவத்துல ஒருத்தன் அமைதியா இருந்தால் சாதிக்கலாங்கிறது தான் குரு பகவான். அதனால தட்சிணாமூர்த்தி வழிபடுங்க. கா அது வியாழக்கிழமை காலையில ஆறு டு ஏழரை நல்லா மறந்துடாதீங்க. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு நல்ல புத்தி வரணும்னா வியாழக்கிழமை அசைவம் சாப்பிட்றதை விட்டுருங்க. வியாழக்கிழமை குரு பகவானுடையது. குரு குரு பகவானுக்கு வந்து வியாழக்கிழமை நீங்க சைவத்துல இருந்தீங்கன்னா இந்த குழந்தைங்களுக்கு சைவத்தை கொடுத்தீங்கன்னா நல்ல அறிவு வரும், நல்ல படிப்பு வரும், நல்ல கல்வி வரும். அது ஜாதகத்தில் இருக்கிற விதி இருந்தாலும் இது கொஞ்சம் மதியம் கொஞ்சம் மாற்றும். அதே மாதிரி குருதசை வரும்போது உங்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருக்குதான்னு முக்கியமா பார்த்துங்க, நல்ல ஜோசியத்தை கேளுங்க. ஆனா எல்லாருமே குரு வந்து உயர்ந்த நிலையுமாங்க. குருவுக்கும் திருமணத்துக்கும் சம்பந்தம் இல்லை, குருவுக்கும் திருமணத்துக்கும் சம்பந்தம் இல்லை. இது குருபலன், குரு பயிற்சி, இதெல்லாம் வந்து நீங்க பொதுவா எடுத்துக்கிறத ஒழிய இந்த கல்யாணத்துக்கு வரவங்க சொல்றாங்க, எங்க எங்களுக்கு குருபலன் வந்துருச்சாரு. ஒருத்தவங்க நாற்பத்தஞ்சு வயசாகி கல்யாணம் ஆகல, அதுக்கு குருபலன காரணம் அல்ல அல்ல, அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து இருக்குது. அவங்கவுங்களுக்கு குடும்பாதிபதி ரெண்டு குடைவன், நாலு குடைவன், ஏழு குடைவன், இந்த இந்த பன்னெண்டு குடைவன் தசா புத்தி வந்தால் அவங்களுக்கு திருமண யோகத்தை கொடுக்கும். அது வேற. குருவுக்கும் திருமணத்துக்கும் சம்பந்தம் இல்லை. குரு திருமணத்துக்கு ஒரே கிரகம், அது அப்புறம் பேசலாம். சுக்கராச்சாரியார், அது அப்புறம் அடுத்த உங்களுக்கு தசாபுத்தின்னு சொல்லுவேன். தயவு செய்து இந்த குரு பயிற்சி, குரு பலன் இதெல்லாம் வரும்போது நீங்க பக்கத்தால ஜோசியரை பார்த்துக்குங்க. அதே மாதிரி உங்களுக்கு இப்ப குரு பகவான் சொல்லக்கூடியது பதினாறு வருஷம் தசை நடத்துவாரு. ஒவ்வொரு தசா புத்தியும் ஒரு தசா தசாநாதன் நல்லா இருந்தால் புத்திநாதனை பத்தி நீங்க கவலையே பட தேவையில்லை. தசாநாதன் கெட்டிருந்தாதான் புத்திநாதனை பார்க்கணும். தசாநாதனும் புத்திநாதனும் கெட்டிருந்தா கோச்சாரத்தை பார்க்கணும். ஆ தசாநாதனை மிஞ்சி புத்திநாதனும் புத்திநாதனை மிஞ்சி கோச்சாரமும் வேலை செய்யாது. அதனால உங்களுக்கு தசாநாதனும் புத்திநாதனும் நல்லா இருக்குதான்னு பாருங்க. அந்த தசாநாதன் பதினாறு வருஷம் குரு பகவான் நல்லா இருந்தால் நிச்சயமா பதினாறு வருஷம் நல்லது பண்ணும். முக்கியமா ஒருத்தவங்களுக்கு குரு தசையோ குரு புத்தியோ நல்லா இருக்கும்போது உங்களுக்கு வெளியூர், வெளி மாநிலம், வெளிநாடு, வெளி உலக பயணம், வெளியில இருக்கிற யோகம், இடத்த விட்டு இடம் மாறுற யோகம் இதெல்லாம் நிச்சயமா கொடுக்கும். குரு உங்களுக்கு நல்லா இருந்தால் கோர்ட்டு, கேஸு, சொத்து பிரச்சனை, சொந்த பந்த பிரச்சனை இதெல்லாம் நீக்கும் சொல்லி உங்களுக்கு குரு பலன் குரு பகவான் வந்து பதினாறு வருஷம் நல்லா இருந்தால் நல்லது பண்ணுன்னு சொல்லி நிறைவு பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krish Good Man channel. இந்த சேனலில் ஜோசியை பற்றிய தகவல்களும் ஆன்மீக பற்றிய தகவல்களும் போட்டுட்ருக்குறோம். முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாரம் ஒரு முறை யூடியூப்பில் லைவ் ஃப்ரீயாக அஸ்ட்ராலஜி சொல்லிகிட்டு இருக்கிறோம். அதாவது இலவசமாக ஜோதிடம் சொல்லிகிட்டு இருக்கிறோம். வாரம் ஒரு முறை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம், ஃப்ரீயாக தெரிஞ்சுக்கலாம்.